NRCயில விடுபட்டவர்களை எல்லாம் திறந்தவெளி சிறைச்சாலைகளில் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான அசாமியர்கள் இப்படி அசாமில கட்டப்பட்டிருக்கிற திறந்தவெளி சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நிலைதான் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது, புதுச்சேரிக்கு வரப்போகிறது, கேரளாவுக்கு வரப்போகிறது, மேற்கு வங்கத்துக்கு வரப்போகிறது. இங்கே இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் எல்லாம் குடியுரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக்கப்பட போகிறார்கள். அவர்கள் மீண்டும் குடிமக்களாக தங்களை ஆக்க வேண்டும் என்பதற்கு நீண்ட கால போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலை ஏற்படும். அசாமிலே இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அசாமினுடைய உதாரணத்தை பார்த்தோமானால் அங்கே NRC தயாரிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்கிறார்களோ அதே ஆவணங்களைத்தான் இங்கே இந்த SIR தயாரிப்பதற்காக கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த SIR என்பது வாக்காளர் பட்டியல் திருத்தம் அல்ல, இது குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் NRC என்கிற தேசிய குடிமக்கள் பதிவேட்டை தயாரிப்பதற்கானது. இது சட்டவிரோதமானது. இதற்காக இதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இப்பொழுது பீகாரிலே SIR வந்தபோதே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிற, புதுச்சேரியில் நடைமுறைப்படுத்தப்படுகிற இந்த SIR-ஐயும் எதிர்த்து நாளைய தினம் எங்கள் தலைவர் பெயரிலே வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது உச்ச நீதிமன்றத்தில். எனவே இது மிகப்பெரிய ஆபத்து. அதனால் தான் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். இதெல்லாம் தெரிந்தும் முழு பூசணிக்காயை சோத்து பருக்கையில் மறைக்கிற ஒரு கபட நாடகத்தை பாஜக ஆடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய நிதியமைச்சரும் அதற்கு உடந்தையாக பேசுகிறார் என்பது வேதனை அளிக்கிறது.
சார், ஆதவ் அர்ஜுனின் மைத்துனரும் லாட்ரி மார்ட்டின் அவரின் மகனும் புதுச்சேரியில் நல்லாட்சி கொடுப்போம்னு சொல்லிட்டு புதுச்சேரியில் பல திட்டங்களை பண்றாங்க. இதை நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எப்படி பகுதி இந்திய கூட்டணி கட்சி சார்பில் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இதை இன்றைக்கு அம்பலப்படுத்தி ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். புதுச்சேரி வரலாற்றிலே இப்படி பல பேர் அவ்வப்போது தோன்றுவார்கள். பணம் இருந்தால் புதுச்சேரி மக்களை விலைக்கு வாங்கலாம், இங்கே ஆட்சியை கைப்பற்றலாம் என்று பல பேர் நினைத்து பல சமயங்களிலே இங்கே வந்து இந்த மாதிரியான நாடகங்களை நடத்தியிருக்கிறார்கள். அதெல்லாம் எடுபடாது. புதுச்சேரி மக்கள் தன்மானம் மிக்கவர்கள், அவர்கள் பணத்துக்கு விலை போக மாட்டார்கள்.
மக்கள் மீது வரி சுமையை ஏற்றாதே, ஏற்றாதே. புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே,
புதுச்சேரி அரசே உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
டிரான்ஸ்பர் ஆஃப் போஸ்ட் செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ALI பதவி உயர்வில்
ALI பதவி உயர்வில்
இட ஒதுக்கீடு வழங்காததை
இட ஒதுக்கீடு வழங்காததை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். SC ST ஊழியர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
NR அரசை கண்டிக்கிறோம்.
NR அரசை கண்டிக்கிறோம்.
ALI பதவி உயர்வில்
ALI பதவி உயர்வில்
இடஒதுக்கீடு வழங்காததை
இடஒதுக்கீடு வழங்காததை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தலித் ஊழியர்கள் ஒன்றாக இணைந்து இந்த அரிய நிகழ்ச்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ரவிக்குமார் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நமது புதுச்சேரி மாநிலத்தின்.